என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக நடக்கும் துரோகத்தை பற்றிய ஒரு அவசர செய்தியினை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். நான் அவசரமாக கொண்டு வந்த இந்த செய்தியினை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை என் பிள்ளை நீ தனிமையில் கேட்டால் போதும் என்று இந்த ஓம் சக்தி அம்மன் நினைக்கின்றேன். உன்னுடைய கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ளாதவர்கள் உன்னுடைய இந்த சந்தோஷத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று உன் தாயானவள் நான் நினைக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், நீ கண்ட அவமானங்கள், என் பிள்ளை நீ தனிமையில் வாடிய நாட்கள், என் குழந்தை தினமும் மனதில் பல பிரச்சனைகளை சுமந்து அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வர முடியாமல் அதை யாரிடமும் சொல்லவும் முடியாமல் தவித்த தவிப்புகள் எனக்கு மட்டுமே தெரியும். என் அன்பு பிள்ளையே, நீ இவ்வளவு கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு ஒருவரிடம் நீ கஷ்டம் என்று நிற்கும் பொழுது அவர் திரும்பி கூட பார்க்காமல் சென்றதுதான் உன் மனம் இத்தனை பாடுபட்டதற்கு காரணமாகிவிட்டது. நான் நிச்சயமாக அதனை உணர்வேன். என் அன்பு பிள்ளையே, யாரிடத்திலும் அத்தனை சுலபமாக நீ உதவியினை கேட்டு நின்றுவிட மாட்டாய். ஆனாலும் கஷ்டங்கள் வரும்பொழுது யாரை அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களிடத்தில் உதவி என்று கேட்கும் பொழுது அவர்கள் அந்த உதவியினை செய்ய மறுக்கும் பொழுது உனக்கு புரிகின்றது. இந்த வாழ்க்கையில் உண்மையாக யாரோடு நீ பழகியிருக்கின்றாய் என்பதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய். சரி, இவையெல்லாம் கடந்து போகட்டும். வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான பாதைகள் சென்றுவிடட்டும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதை நான் நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக இன்றைய நாள் என் பிள்ளையின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியானது உனக்கு மட்டும் சொந்தமானது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் வந்துவிட்டது என்றால் கூட அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்களின் கண்கள் உன் மீது பட்டுவிட்டால் அது கூட கண் திருஷ்டியாக மாறி உனக்கு மேலும் கஷ்டங்கள் வந்துவிடும். சந்தோஷம் நிலைத்திருக்காமல் மீண்டும் சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ஆகிவிடும். இந்த வாழ்க்கையில் பொல்லாத மனிதர்கள் உன்னை அதிகமான வார்த்தைகளை பேசி ஏமாற்றினார்கள். அவர்களுக்கு நீ பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, முதலில் நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமடைய உனக்கு நம்பிக்கை தேவைப்படுகிறது. அந்த நம்பிக்கை உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இத்தனை நாள் வரையிலும் எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து இத்தனை அவமானங்களை சந்தித்து எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்ற முனைப்போடு இருந்தாயோ அது உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. ஆனால் நீயோ உன்னை சுற்றி நடந்த பிரச்சனைகளால் அதையெல்லாம் கண்டும் காணாமல் விட்டுவிட்டாய்.
இனிமேலும் என் அன்பு பிள்ளையே, அடுத்தவருக்காக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு நிற்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில உறவுகள், உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற சில நட்புகள் என்று ஒரு சிலர் இருக்கத்தான் தான் செய்கிறார்கள். யாரோ ஒருவர் செய்த வேலையினால் அது மற்றவர்களையும் பாதிக்கக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னோடுதான் இருக்கப் போகின்றார். என் பிள்ளையே, லட்சிய பாதையில் நீ நல்லபடியாக சென்று உனக்கான இலக்கை அடையப் போகின்றாய். கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்பொழுது உன்னை விட்டு விலகி நின்றவர்கள் உன் பின்னால் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்தில் வந்து அவர்கள் கையேந்தி நிற்கின்ற நிலை அவர்களுக்கு வந்துவிடும். என் குழந்தையே, நீயாக அவர்களிடத்தில் சென்று உதவியை கேட்டாய். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் கையேந்தி நிற்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல நிலைகளை அவர்கள் நிச்சயமாக தன் வசமாக்க நினைத்தார்கள். இனி அவர்கள் அதுபோன்று தன் வாழ்க்கையில் நடந்தது என்று வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களையும் காயங்களையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். இது இந்த ஓம் சக்தி அம்மன் நான் கொடுத்த தண்டனை கிடையாது. நீ அவர்களுக்கு கொடுக்கச் சொன்ன தண்டனையும் கிடையாது. மாறாக அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்கள் அவர்களை சென்று சேர்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. தான் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. தனக்கு என்று மட்டுமே எல்லாவற்றையும் நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். தான் உண்ட உணவில் மீதி மிச்சம் இருந்தால் கூட அதை தூர போடுவதற்குதான் மனது வருகின்றதே தவிர, பசி வயிற்றோடு இருப்பவருக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று இங்கு சிலருக்கு மனம் வந்துவிடுவது கிடையாது. ஆனால் என் பிள்ளை, நீயோ உனக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற மனம் கொண்ட பிள்ளை. உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை நீ சந்தித்து வந்திருக்கின்றாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ இருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்தித்துக் கொண்டு சந்தோஷத்தை பற்றி நினைத்தால் அது தானாக உன் கைகளில் வந்து சேரும். கஷ்டங்களைப் பற்றி நினைத்து கொண்டிருந்தால் மேலும் கஷ்டங்கள் தான் வரும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான இந்த வாழ்க்கையை நீ ஏனோ தானோ என்று கடந்து வந்துவிட்டாய். ஆனால் இனிமேலும் அப்படி நீ கடக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் உன் மனதில் நீங்கா இடத்தை பிடிக்க வேண்டும். உன் தாயானவள் என்னுடைய முகத்தை பார்த்து உன் அம்மா உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை தெளிவாக உனக்குள் நம்பிக்கையாக நீ கேட்டுவிட வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்பொழுது வந்துவிடும்.
என் பிள்ளையே, இனி நீ உன் வாழ்க்கையில் நிதானமாகவும் நல்ல சிந்தனையோடும் நீ வாழ்ந்துவிட வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபொழுதும் ஏற்படாது. இங்கு யாருமே உனக்காக உண்மையாக இல்லை என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ மட்டும் ஏன் மற்றவர்களுக்காக வாழ நினைக்கின்றாய்? யாருக்கும் இங்கு எந்த தியாகத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அன்பை உணர்ந்து கொண்டு உனக்கு அன்பினை அள்ளிக் கொடுக்க யார் ஒருவர் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே என் பிள்ளை நீ மனம் சந்தோஷமாக உன்னுடைய ஆறுதல்களை அவர்களிடத்தில் தேடிக்கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, மற்றபடி தேவையில்லாத யாருக்கும் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களைப் பற்றி சிந்தனைகள் அவர்களுக்கு ஒரு சிறு துளி கூட இல்லாமல் இருக்கிறது. அப்படியென்றால் அவர்கள் அவர்களுக்காக மட்டும்தான் வாழ்கிறார்கள். இது போன்ற மனிதர்களை வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுடைய கஷ்டங்களை உன்னோடு துணையிருந்து உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னோடு அதை பகிர்ந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் இருக்கக்கூடிய உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. மன மகிழ்ச்சியோடு இந்த நாளை நீ எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல விடியல் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த விடியல் வருகிறது என்று நினைக்காமல் இன்று இந்த விடியலில் ஏதோ ஒரு அனுபவத்தை நாம் பெறப்போகின்றோம் என்று நீ நினைக்க வேண்டும். நல்லதோ கெட்டதோ அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். இங்கு சோதனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, வேதனைகளை அனுபவிக்காதவர்கள் இல்லை. ஆனாலும் நீ அவர்கள் முன்னால் நின்று எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும். சிறு புன்னகையை உனக்கு பரிசாக கொடுப்பார்கள். அவர்களினுடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றும். நீயும் அப்படித்தான் எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். உன் முகத்தை பார்த்தால் அடுத்தவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டுமே தவிர மனக்குழப்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, இதில் எப்பொழுதும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். என் செல்ல பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை இருக்கின்றது. உன்னை யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நீ ஒதுக்க வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? என்னால் முடியாது என்ற வார்த்தையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் என்னால் முடியாது என்ற வார்த்தையை மட்டும் நீ சொல்லாதே.
உன்னால் முடியாத காரியம் இங்கு வேறு யாராலும் முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நீ வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றுவதற்கு நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது என்பதை நீ உணர்ந்தால் போதும். என் குழந்தையே, தவிப்பதை விட சில விஷயங்களை தவிர்த்து விடுவது உன் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அந்த விஷயத்திற்குள் நுழைந்து நீ அங்கே தவித்துக் கொண்டிருப்பதை விட அதை விட்டு தவிர்த்து நீ ஒதுங்கி செல்வதே மேல். இதனை நீ புரிந்து கொண்டால் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். நீ எதற்காகவும் இனி கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ நல்லதே நினைக்க வேண்டும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி தருவதற்காக உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, நீ பல நபர்களுக்கு செய்த புண்ணியத்தால் இந்த பிறவியில் மனிதனாக பிறந்து இருக்கிறாய். இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நீ செய்த பல புண்ணியங்கள்தான் இப்பொழுது நீ இந்த ஓம் சக்தி அம்மனின் அருளினை பெற்றுள்ளாய் என்பதை நீ மறந்துவிடாதே. என் செல்லமே, முடிந்து போன அனைத்தையும் கனவாக நினைத்து இனி நடக்கப் போவதை சவாலாக நீ நினைக்க வேண்டும். அப்போது உன் வாழ்க்கை இனிப்பாக மாறும் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நீ நடக்க வேண்டும் என்று நினைத்த விஷயம், நீ அதை எப்போது நடக்கும் என்று சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறப் போகின்றது. என் தங்கமே, நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஆனால் உண்மையில் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதை விட மனநிறைவான வாழ்க்கையை வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை என்பதை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். ஏனென்றால் வெற்றி வேறு, மனநிறைவு வேறு. மனநிறைவு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ முடியும். ஏனென்றால் வெற்றி என்பது நீ மற்றொருவர் நீ அதை வென்றுவிட்டாய் என்று சொல்வதன் மூலம் பெற்றுக்கொள்கின்றாய். அந்த வெற்றியை நீ மற்றவர்களால் பெற்றுக்கொள்கிறாய். ஆனால் மனநிறைவு என்பது உன்னால்தான் முடிவு செய்யப்படுகிறது. நீ எப்பொழுது உனக்கு இது போதும் என்று நினைக்கின்றாயோ அதுதான் உனக்கான மனநிறைவு. என் அன்பு பிள்ளையே, இதனால் நீ எப்பொழுதும் மனநிறைவோடு இருக்கின்றாயோ நீ இந்த வாழ்க்கையை அப்போதுதான் வென்றுவிட்டாய் என்பது அர்த்தம். நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது இதுதான். என் குழந்தையே, உண்மையும் நேர்மையும் ஒரு மனிதனினுடைய அழியாத சொத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ யாரிடமும் நடித்தோ ஏமாற்றுகின்ற எண்ணத்தோடோ ஒருபோதும் பழகக்கூடாது.
உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த இரண்டும் காலங்கள் செல்ல செல்ல உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். என் குழந்தையே, நீ வேண்டாம் என்று நினைத்தாலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் இருக்கப் போவதில்லை. இன்பங்கள் உன்னை தேடி வரும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி உனக்கு வருகின்ற காலம் நல்ல காலம். இந்த உலகை ஆளும் ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதமும் அன்பும் துணையும் கருணையும் என்றுமே முழுமையாக கிடைக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.